துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் கடந்து வந்தபாதை. 2019 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் முன்னெடுத்த ஊராட்சி சபை கூட்டங்களை பல மாவட்டங்களில் திறம்பட நடத்தினார் உதயநிதி. தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் சுற்றி திமுக கழகம் மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்காக தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். அந்த தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் 39 தொகுதிகளில் வெல்ல உதயநிதியின் பிரசாரத்துக்கு குறிப்பிடத்தக்க பங்குண்டு. 2019 ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி கழக இளைஞர் அணி செயலாளராக உதயநிதி நியமிக்கப்பட்டார். இவர் பொறுப்பேற்ற போது கழகம் அதிகாரத்தில் இல்லாத போதும் இளைஞர் அணியினரைக் கொண்டு மக்கள் பணிகளை செய்ய முடிவெடுத்தார். மாநிலம் முழுவதும் தூர்ந்து கிடந்த நீர்நிலைகளை தூர்வார வேண்டும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். நீட் தேர்வுக்கு எதிராக கழக மாணவர் அணியுடன் இணைந்து தொடர் போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தார். 2021 வருட சட்டசபை தேர்தலில் சென்னை திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு அபார வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இடம் தரப்படவில்லை. 2022 வருடம் டிசம்பர் 14ஆம் தேதிதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் உதயநிதி ஸ்டாலின் இடம் பெற்றார். அவருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் தற்போது தமிழக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். தமிழகத்தில் முதல் முறையாக கடந்த 2001 முதல் 2011 வருடம் தமிழக முதலமைச்சராக மு. கருணாநிதி இருந்தார். உடல் குறைவு காரணமாக கடந்த 2009 ஆண்டு அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் மு.க. ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மே 29ஆம் தேதி 2009 ஆண்டு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற மு.க. ஸ்டாலின் 2011 ஆண்டு மே மாதம் திமுக ஆட்சி முடியும் வரை பொறுப்பில் இருந்தார். தமிழகத்தின் இரண்டாவது துணை முதலமைச்சராக ஓ. பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றார். இதன்படி கடந்த 2017 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி அப்போதைய அதிமுக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையிலான அமைச்சரவையில் துணை முதலமைச்சராக ஓ. பன்னீர்செல்வம் பொறுப்பேற்றார். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.